Welcome to Kalaimani Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் வெரைட்டி தான் செய்ய போகிறோம். அது செட்டிநாடு ஸ்பெஷல் பாசிப்பருப்பு லட்டு. அது வெல்லம் சேர்த்து செய்யறது கொஞ்சம் அயன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துருக்குது. அது 250 கிராம் இருக்கும். அதை நம்ம லேசாக நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். கொஞ்சம் சிறுந்தீயை வச்சுட்டு இதில் செவுக்க வறுக்கணும். இப்படி நல்லா முறுமுறுன்னு ஆகணும், ரொம்ப செவுக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் ஒரு 4 இதில் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணும்போது ஏலக்காயும் பொடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறின பின்னால் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வரலாம். பாசிப்பருப்பு வறுத்தது ஆறின்னு இருக்குது. அதுக்குள்ளே அந்த லட்டுக்கு தேவையான முந்திரியை வந்து இதுமாரி ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்குது. ஒரு முந்திரியை நாலாக மாரி உடச்சி வச்சுக்குது. அது கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்துக்கலாம். நம்ம முந்திரி போடாமல் கூட செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முந்திரி போடுங்க, இல்லைன்னா முந்திரி இல்லாமல் கூட செய்யலாம். போதும், சிவந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம்.
10 minutes later.
அரைச்சி எட்டுன்னு வந்தாச்சு. நைஸாக தான் அரைச்சிருக்கு. அப்பயும் கொஞ்சம் ஒன்று ஒன்று கொர கொரன்னு இருக்கும். அதனால் நம்ம ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவு ஒரு பாத்திரத்துக்கு வேறு மாற்றிக்கலாம். இப்போ முந்திரியும் சேர்த்துடலாம். இதுக்கு வெல்லம் வந்து பாதி போடலாம். இதே இல்லை நம்ம வெல்லம் போடலாம், இல்லை நாட்டு சக்கரை போடலாம், இல்லைன்னா நம்ம சர்க்கரையே தூள் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வெல்லம் தான் சேர்த்த போகிறோம். பாதி எடுத்துருக்குது. இப்போ இது வந்து நம்ம மிக்சியில் கொட்டி நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இது நைஸாக அரைச்சோம்னா நல்லா கொல கொலன்னு வந்துடும். வெல்லம் பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அதில் வந்து நம்ம நெய் வந்து கொஞ்சம் சூட் பண்ணி இதில் ஊற்றினோம்னா அந்த வெல்லம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் கூட கரைஞ்சிரும். அப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இப்போ கலந்து வச்சிருக்கு. இப்போ நெய் கொஞ்சம் சூட் பண்ணிடலாம். இந்த முந்திரி வறுத்த நெய் இருக்குது, அதிலே கூட நம்ம வச்சு கொஞ்சம் லேசாக சூட் பண்ணால் போதும். அது மாதிரி இப்போது இதில் 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடு ஏறிடுச்சு, ரொம்ப கொதிக்க தேவையில்லை, சூடு ஏறினா போதும். அதை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இப்போ சூடு பண்ணதை இதில் சேர்த்துடலாம்.
Chettinad pasiparuppu urundai ready ஆயிடுச்சு. இது நாம் ட்ராவல் போகும்போது கூட இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு மாதம்னா கூட கெடாமல் இருக்கும். அதில் தண்ணியே எதுவும் படுறதுனால நல்லாயிருக்கும். இது உடச்சி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் மாவு அரைச்சி ரெடியாக வச்சோம்னா நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்க. பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். பை.